இன்னைக்கு நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு டிசைட் பண்ணுற அளவுக்கு ஒரு நிலைமை வந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டும்தான் ப்ரோ. நீ இப்படி மூட் அவுட்டாக நிற்கிறத பார்க்க எனக்கு கஷ்டமாக இருக்கு ப்ரோ. ஒருவேளை இந்த மூட் அவுட்டுக்கு காரணம் நானாக இருந்தேன்னா தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லிடு ப்ரோ. ப்ரோ, என் மேலே ஏதாவது கோவமா?
சச்சா, சத்தியமா எந்த கோவமும் இல்ல விஜய்.
அப்போ சரி, இங்கே பாரு, என் வாழ்க்கையில் நீ ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்சன். இந்த கல்யாணத்தோட சின்ன சின்ன நிகழ்வுல கூட நீ இருக்கணும்னு ஆசையா இருக்கு, புரியுதா? அனாமிகா உன் மேல ரொம்ப பெரிய மரியாதை வச்சிருக்கா, அதனால தான் சொல்றேன், எங்க ரெண்டு பேருக்குமே நீ ரொம்ப முக்கியம் ப்ரோ. எல்லா நேரமும் எங்க கூட இருக்கணும். இங்க பாரு, ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ. ஏதாவது மூட் அவுட் ஆகி வரல அது இதுன்னு சொன்ன அப்புறம் பிரபா வந்தாதான் தாலி கட்டுவேன் நான் பப்ளிக்கா சொல்ல வேண்டியிருக்கும் ப்ரோ. அந்த நிலைமையை உருவாக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். என் சைட்லேருந்து சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். சரி, நான் கிளம்புறேன். அங்கிள், நீங்கள்? அங்கிள், பத்திரிக்கை கொடுக்கலான்னு வந்தேன். சாரி அங்கிள், பிரபா கையில் கொடுத்துட்டேன்.
என்ன தம்பி, யார்கிட்ட கொடுத்தான்னா? பிரபாட்ட கொடுத்துட்டீங்களே, கண்டிப்பாக வந்துடுறோம்.
சரி அங்கிள். அங்கிள், கொஞ்ச நாளாக பிரபா மூட் அவுட்லேயே இருக்கா, என்கிட்ட கூட சரியாக பேசுறதில்ல. கல்யாண நேரத்தில் அவள் ஏதாவது சொதப்பிடுவாளோன்னு ரொம்ப பயமாக இருக்கு அங்கிள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து என் கல்யாணத்தில் கலந்துக்கணும் அங்கிள்.
கண்டிப்பாக வந்துடுறப்பா. அனாமிக்கா வேற வந்து பத்திரிக்கை கொடுத்துருக்கா, எப்படி வராமல் இருப்போம்?
ஆ, ஓ, எனக்கு முன்னாடியே முந்திக்கிட்டாளா அங்கிள் அவ? அங்கிள், பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் பர்சனலாக நேராக வந்து பத்திரிக்கை கொடுத்துருக்கோம், அதனால கொஞ்சம் முன்னாடியே வந்துருங்க அங்கிள்.
கண்டிப்பாக தம்பி, ஆல் the best.
சரி அங்கிள், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அங்கிள்.
நல்லா இருப்பா, நல்லா இரு, நல்லா இரு.
ப்ரோ பாய் ப்ரோ, மண்டபத்தில் மீட் பண்ணுவோம். பாய், வரேன் அங்கிள்.
சரிப்பா.
ஆ.